ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, நீ விரும்பிய எதிர்பார்த்த ஒரு காரியம் சீக்கிரமாகவே நடக்கும். ஆனால் அது நீ நீ நினைத்த நேரத்தில் நடக்கவில்லை என்று நீ மிகவும் கவலைப்படுகிறாய். அதுதான் இப்பொழுது உனக்கு வேதனையே. கொஞ்சம் தாமதிக்கும், கவலைப்படாதே. உன்னுடைய நல்ல நேரத்தில் அது வந்து கிடைக்கும். அதற்காக வருத்தப்படாதே. நான் இந்த வாராகி நின்று அதை செய்து முடிப்பேன். மிக பெரிய காரியம் அது. நீ எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதனால் சிறிது கால தாமதமாகும். அதனால் கவலைப்படாதே. நீ எதிர்பார்த்திருக்கும் காரியம் மிகவும் முக்கியமானதுதான் உனக்கு. அது இந்த வாராகிக்கு தெரியும். இருந்தாலும் சிறிது காலம் சரியில்லாமல் இருப்பதால் உனக்கு மிக விரைவிலேயே அது நல்லதாக அமைய இந்த வாராகி உதவி செய்வாள். நீ கவலைப்படாதே. இந்த வாராகியை நம்பி தினமும் நீ மனதுக்குள் பூஜித்து வா. நிச்சயமாக உனக்கு அனைத்துமே நல்ல விதமாக நடக்கும். நீ மிக பெரிய கவலையாக ஒரு மனவேதனையில் இருக்கிறாய். அதிலிருந்து விடுபட செய்ய இந்த வாராகி உதவி செய்வேன். நீ நினைத்தது நடக்குமா என்ற கேள்வியிலேயே இருந்தாய். இப்பொழுது வாராகி உனக்கு நல்ல பதிலை கொடுத்து விட்டேன். நிச்சயமாக உனக்கு அது நடக்கும். ஆனால் சிறிது தாமதமாகி நடக்கும். அதற்காக கவலைப்படாதே. அதற்காக நடக்காமல் போய்விடும் என்று மட்டும் நினைக்காதே. அது மிக பெரிய காரியமாக இருப்பதனால் நீ நினைத்தது நிச்சயமாகவே நடக்கும். அதற்கான துணையும் நானாக இருக்கிறேன். உன்னுடைய மனவேதனையை தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக இருப்பதற்கு பழகிக்கொள். நீ கிடைக்கவே கிடைக்காது என்று நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த வாராகி வாக்கு உனக்கு சந்தோஷமான வாக்காக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக நடக்கும். அதனால் நீ முடங்கி போய் அவஸ்தைப்பட வேண்டிய அவஸ்த அவசியம் இல்லை. உனக்கு நிச்சயமாக அது கிடைக்கும். கால தாமதித்து கிடைத்தாலும் அது மிக பொக்கிஷமாக உனக்கு இருக்கும். நீ எதிர்பார்த்து ஆவலோடு இருக்கிறாய், என்று கிடைக்கும், கிடைக்காமல் போய்விடுமோ என்று. ஆனால் அந்த அற்புதம் கிடைத்தவுடன் உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாத சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். அதற்போ அது அதற்கு மேல் உனக்கு எதுவுமே வேண்டாம் என்ற எண்ணம் கூட வரலாம். அப்படிப்பட்ட ஒரு காரியம் உனக்கு நிச்சயமாக கைகூடும். கவலைப்படாதே. இதற்காக வருந்தி உன்னை நீயே வேதனைப்படுத்தி கொள்ளாதே. உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. வருத்தப்படுவதனாலும் வேதனைப்படுவதனாலும் எதுவும் ஈஸியாக நடந்துவிடாது. கால தாமதிப்பது என்பது நிச்சயமாகவே நடக்கும். ஆனால் காரியம் நிச்சயமாகவே உன் கைக்கு வரும். கவலைப்பட வேண்டாம். அதற்காக வருத்தப்பட்டு உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. அனைத்துமே நல்ல முறையாக நடக்கும். இந்த வாராகி நிச்சயமாக நடத்தி வைப்பாள். நீ நினைக்கும் அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை உனக்கு கைக்கு வருவதற்கு முன்பு உனக்கு இவ்வளவு கவலைகளும் கஷ்டங்களும் வந்து சேர்கிறது. நிச்சயமாகவே வருத்தப்படாதே. உனக்கானது அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடக்காது. சந்தோஷமாக இரு, நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கை செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் இருக்கும். ஐஸ்வ சகல ஐஸ்வர்யத்தோடையும் நீ வாழ்வதற்கான நேரம் வரும். கொஞ்ச காலத்தில் நீ பார், நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு மிக நல்ல நிலை நிலையில் இருப்பாய். அதற்கான காலமும் நேரமும் மிக அருகில் இருப்பதுதான். ஆனால் சிறிது தாமதித்து உன் அருகில் வரும். அதனால் நீ கவலைப்படாதே. ஆனால் எதிர்பார்ப்புடனே இரு. நீ எதிர்பார்க்காமல் இருக்கும் பொழுது அது உனக்கு நிச்சயமாக உன் கையில் வந்து கிடைக்கும். வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு ஆகப்போவது ஒன்றும் கிடையாது. சந்தோஷமாக இரு. உனக்கு யாராவது ஏதாவது உதவி செய்ய வந்தால் அதில் என்ன நட நல்லது இருக்கு என்று நினைத்து பார்த்து அதை ஏற்றுக்கொள். அதற்காக இதை ஒன்றே நினைத்து கொண்டு காலத்தை கடத்தி விடாதே. உனக்கான நல்லதை செய்ய எத்தனையோ பேர் காத்திருக்கிறார்கள். அதனால் அதை ஏற்றுக்கொள். ஏற்றுக்கொண்டு இது வாழ்ந்து க வாழ்ந்து கொண்டிரு. நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் உனக்கு நீ எதிர்பார்த்த அந்த இந்த செயலும் நடக்கும். இந்த வாராகி சொல்லும் வாக்கு நிச்சயமாக பலிக்கும். உனக்கு நல்லதுதான் நடக்கும். நிச்சயமாக நீ நினைத்த அத்தனையுமே வந்து சேரும். அது உனக்கானதாக இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட்டு வருத்தப்பட்டு முடங்கிக் கொண்டு இருக்கிறாய்? கவலைப்படாதே. எதற்காகவும் அழுது உன்னை நீயே வாட்டிக்கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கானது நிச்சயம் கிடைக்கும். நீ உனக்கு என்று அது இருந்திருந்தால் நீ கவலைப்படு பட்டாலும் சரி, சந்தோஷப்பட்டாலும் சரி, உனக்கு நிச்சயமாக அது கிடைத்துவிடும். நீ நினைப்பது போல் அது ஈஸியான ஒரு செயல் அல்ல. இருந்தாலும் இந்த வாராகி உனக்கு அதை மிகவும் ஈஸியாகி கொடுப்பாள். கவலைப்படாதே. சுலபமான முறையில் உனக்கு வந்து சேரும். நீ கவலைப்பட்டு முடங்கி கிடப்பதனால் ஈஸியாக சீக்கிரமாக வந்துவிடும் என்று கவ நினைத்து விடாதே. அது மிக தாமதித்தாலும் உன்னை வந்து அடையும். கவலைப்படாதே, சந்தோஷமாக இரு. உனக்கு நல்ல நேரம்தான் இது. அதை அனுபவித்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். மிகவும் மிகவும் நல்ல நேரத்தில் உனக்கு அது வந்து கிடைக்கும். நீ எதிர்பார்த்து காத்திரு. அதற்காக வருத்தப்பட்டு முடங்கிவிடாதே. இதற்கு தான் உனக்கு வாராகி என்றுமே துணை இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். கவலைப்பட்டு உன்னையே நீ வீணடித்து கொள்ளாதே. சந்தோஷமும் அமைதியுமாக இருந்து மிக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிரு. எப்படியாவது அதை பிடித்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாய். விட்டால் தானே பிடிப்பதற்கு. நிச்சயமாக உன் கையை விட்டு எதுவும் போய்விடவில்லை. உன் கைக்குள் தான் இருக்கிறது. மனது என்ன சொல்கிறதோ அதையே தான் நல்லது நடக்கும் என்று நாம் நினைக்கும் பொழுது அது நல்ல விதமாக தான் நடக்கும். நீ நடக்காமல் போய்விடுமோ என்று நீ கவலைப்பட்டு சோர்ந்து அயர்ந்து அமர்ந்துவிட்டால் நிச்சயமாக அது உன்னை தேடி வராது. அதனால் தைரியமாக இரு. உனக்கு நிச்சயம் நல்லது நடக்க இந்த வாராகி நிற்கிறாள் உன் பக்கத்தில். அதை ஏன் மறந்துவிட்டு இப்படியெல்லாம் வருத்தப்பட்டு தவித்து கொண்டிருக்கிறாள்? உனக்கென்று அது இருக்கிறது என்று நான் சொல்லிவிட்டேன். அது நிச்சயமாக நீ எதை எதிர்பார்க்கிறாயோ அதை பற்றி தான் உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த விஷயம் உன்னை தேடி வரும். நீ கவலைப்படாதே. கவலைப்பட்டு வீண வீணான வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் ஆக்கி கொள்ளாதே. ஒரு வித சோர்வை உன்ன உன்னிடத்தில் இழுத்து வைத்து கொள்ளாதே. அதுவே உனக்கு மிக பெரிய தரித்திரியமாக போய்விடும். அதனால் நீ அதை தூக்கி எறி. எதையுமே ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொண்டு நீ வாழும் பொழுது உனக்கு அது நிச்சயமாக கிடைக்கும். அந்த தேவையில்லாத சிந்தனைகளை தூக்கி எறிந்துவிட்டு உன் மனதிற்குள் சந்தோஷமான செயல்களையும் சந்தோ உன் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான நிகழ்வுகளையும் உனக்கு அந்த செயல் கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவாயோ அதையே நினைத்து கொண்டிரு. நிச்சயமாக நீ எதை எதிர்பார்த்தாயோ அது உனக்கு நி சீக்கிரமாகவே கிடைக்கும். நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுதே நிச்சயமாக டக் என்று உனக்கு சந்தோஷமான ஒரு செயல் நடக்கும். நீனா பார், நான் இந்த வாராகி சொல்கிறேன், நிச்சயம் அது நடக்கும். வாராகியின் வாக்கில் பொய் இருக்காது. நான் உன்னை நாடி வந்தேன் என்றால் அதற்கு காரணம் இருக்கும். உனக்கு சந்தோஷமான செயலை சொல்வதாக இருந்தால் மட்டும்தான் உன் அருகிலேயே வருவேன். ஏனென்றால் எட்டி சென்றுவிட்டால் நீ நான் இல்லை என்று நினைத்துவிடக்கூடாது என்பதற்காக எட்டி இருந்தாலும் உன்னையே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் உன் அருகில் இருக்கும் பொழுது உனக்கான அந்த உணர்வுகளையும் தந்து கொண்டிருக்கிறேன். அது உனக்கு புரிந்திருக்கும். ஆனாலும் நீ கவலைப்படும் பொழுது நான் உன்னை க கண் துடைக்கும் ஒரு தாயாக தான் உன் அருகில் நிற்கிறேன். கவலைப்படாதே, சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நீ எதிர்பார்த்த அனைத்து வெற்றி கிடைக்கும். வெற்றிக்காகவே பிறந்தவள் நீ. ஜெய் வாராகி.